வணக்கம், நான் Dr.Shanthi Krishna Ragu from Ashwin homeo clinic. Doctor, எல்லாரும் கீலாய்டு சரி பண்ண முடியாதுன்றீங்க, நீங்க வந்து கீலாய்டு சரியாகுன்றீங்க, ஆப்ரேஷன் பண்ணா கூட சரியாகாத கீலாய்டு எப்படி டாக்டர் மருந்துல சரியாகும் அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ கீலாய்டு நம்ம நிறைய பேஷண்ட்டுக்கு குணப்படுத்திட்டு இருக்கோம். ஸோ அதோட எவிடன்ஸ்ட்டை நம்ம முதல்ல காட்டிட்டு அப்புறம் உங்களுக்கு கீலாய்டுனா என்ன, ஏன் அது வந்து ஹோமியோபதியில் சரியாகுது அப்படின்றத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நம்ம சில கீலாய்டு ஃபோட்டோஸ் பார்க்கலாம். ஜஸ்ட் நம்ம கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோங்க. Before treatment, after treatment photos நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ கீலாய்டு வந்து ஒரு மாதம் 2 மாதம் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போதே எப்படி மாறிட்டு வருது, எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு வருது. இவங்களோட இயர் லோப்ல பாருங்க, முத முதல்ல கீலாய்டு வந்து எப்படி இருந்திருக்கு, பெருசா இருந்திருக்கு, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சுருங்கி எப்படி இந்த போட்டோல மாறி இருக்குன்றத பாருங்க. அது மாதிரி இவங்களுக்கு வந்து ஷோல்டர்ல நிறைய பேருக்கு ஷோல்டர்ல, இயர் லோப்ல, செஸ்ட்ல இப்படிதான் கீலாய்டு வரும். இவங்களுக்கு பாருங்க எவ்வளோ பெரிய கீலாய்டு மேல இருந்திருக்கு, அது எப்படி சுருங்கி காஞ்சி மாறிட்டு வருதுன்றத பாருங்க. செஸ்ட்ல பாருங்க கீலாய்டு எவ்வளோ பெருசு இருந்து இப்போ எப்படி அமுங்கிட்டு இருக்கு அப்படின்றத பாருங்க. இது ஃபேஸ்ல, இது ஷோல்டர்ல. இந்த மாதிரி கீலாய்ட்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அதோடது மாறிட்டு வரதை நம்ம பார்க்கலாம். பெரிய சைஸா இருக்கிறதெல்லாம் அப்படியே குறைஞ்சி மாறிட்டு வரதை நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கும், கீலாய்டை ஹோமியோபதி மருந்துகள்ல குணப்படுத்த முடியும், நான் பொய் சொல்லலை, உண்மைதான் சொல்றேன் அப்படின்றத ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வந்திருக்கும். கீலாய்டு அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, இது வந்து ஜெனட்டிக் மாற்றத்தினால வரக்கூடியது. அதாவது நமக்கு நார்மல் பர்சனுக்கு என்ன ஆகும், ஸ்கின்ல ஒரு தழும்பு வருது அப்படின்னு சொன்னா அந்த தழும்பு வந்து ஸ்காரா மாறும். அந்த பூண்டு ஹீல் ஆகும்போது கொலாஜன் அப்படின்ற புரோட்டீன் போய் அந்த இடத்துல அதை வந்து அந்த காயத்தை ஆற வைக்கும். ஆற வைக்கும் போது அதுல ஒரு சின்ன ஸ்கார் வரும். அந்த ஸ்கார் நாளடைவுல மறைஞ்சிரும். இந்த கீலாய்டு நேச்சர், கீலாய்டு டெண்டன்சி இருக்கு, அந்த ஜெனட்டிக் மாற்றம் இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும்னா, இந்த கீலாய்டு அந்த தழும்பா மாறும்போது ஒரு அடிப்பட்ட இடம், அதாவது ஒரு இன்ஜெக்ஷன் போட்டிருக்கலாம், டாட்டூஸ் போட்டிருக்கலாம், காது குத்தி இருக்கலாம், இல்லை கீறி இருக்கலாம், இல்லை பிம்பிள்ஸ் வந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரி என்ன ரீசன்ல ஒரு இன்செக்ட், சாதாரண பூச்சி கூட கடிச்சிருக்கலாம். இந்த மாதிரி எந்த ரீசன்ல ஒரு தழும்பு இருந்தாலும் அந்த தழும்பு, அந்த ஊண்டு ஹீல் ஆகும்போது எக்ஸஸான புரோட்டீன், எக்ஸஸான கொலாஜன் அதிகமாக செக்ரேட் ஆகி அந்த இடம் அப்படியே தடிச்சு தடிமனா வளர ஆரம்பிக்கும். ஸோ இதை தான் வந்து நம்ம கீலாய்டு அப்படின்னு சொல்றோம். இதுல வந்து நிறைய பேர் தொடவே முடியல டாக்டர், அந்த இடத்துல ட்ரெஸ் கூட போட முடியல, ட்ரெஸ் பட்டாலே வலிக்குது, ஊசி குத்துற மாதிரி வலிக்குது, சிலருக்குலாம் சலம் பிடிச்சி இன்ஃபெக்ட் ஆகி பஸ் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அந்த இடம் வந்து ஷைனிங்காக இப்படியே இழுத்து பிடிக்கிற மாதிரி கிளாலைக் ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவோம். ஒரிஜினலாக கீழே பார்த்தோம்னா அந்த நம்மகிட்ட நிறைய ஃபோட்டோஸ் இருக்கு, நான் கடைசியாக உங்களுக்கு அதை ஷேர் பண்ணுறேன். அது பார்த்தோம்னா அப்படி இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும்.
டைட்டாக இழுக்கிற மாதிரி இருக்கும், ஷைனிங்காக இருக்கும். எங்களோட ட்ரீட்மெண்ட்டில் பார்த்தா ஃபஸ்ட்டு அதில் தான் இம்ப்ரூவ்மெண்ட் கொடுப்போம். அந்த இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி, டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கிறது, பெயின் இருக்கிறது, அடிக்கடி பஸ் உண்டாகிறது, அதில் அரிப்பு ஏற்படுறது. ஸோ இதெல்லாம் தான் அதிகமாக பேஷண்ட் என்கிட்ட சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ். ஸோ இந்த அரிப்பு, அது மாதிரி பெயின், குத்துற மாதிரி வலி, சலம் வச்சு உள்ளார குத்துற மாதிரி இருக்கும், ஊசி குத்துற மாதிரி இருக்கும், அந்த ட்ரெஸ்ஸு பட முடியாமல் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும், டைட்டாக இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குது டாக்டர்னுவாங்க. ஸோ இதெல்லாம் முதல்ல சரி பண்ணி அடுத்து என்ன ஆகும்னா அந்த கீலாய்டு வந்து சாஃப்டன் ஆகுற மாதிரி கொடுத்துருவோம் மருந்து. ஸோ சாஃப்டாகி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அமுங்க ஆரம்பிக்கும். ஸோ அதில் வந்து பேஷண்ட்ஸ் நமக்கு பேசி அனுப்பின வாய்ஸ் ரெக்கார்டும் இருக்குது. ஸோ நான் அதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ நான் சொல்கிறத விட அவங்க நம்பிக்கையோட குணமானதை, அவங்க அந்த ஹாப்பியான எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறத கேட்கறதுக்கு உங்களுக்கு இன்னுமே நம்பிக்கை வரும். ஸோ கீலாய்டு அப்படின்னா நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆனால் தேவையில்லாமல் உடம்புல டாட்டூ போட்டுக்கிறது, 1க்கு 10 காது குத்திக்கிறேன்னு இப்படிலாம் காது குத்திக்கிறது, ஸோ அந்த மாதிரிலாம் வந்து பண்ணும்போது நமக்கு கீலாய்டு நமக்கு டெண்டன்சி இருந்தால் ஈஸியாக வந்துடும். கீலாய்டு பார்த்தோம்னா மோஸ்ட்லி வந்து ஹெரிடிட்ரியாக வரும். பரம்பரையில் இருக்குது அப்படின்னா அந்த ஸ்கார் வந்து கீலாய்டாக ஈஸியாக மாறிடும். ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள் இருக்குது, உங்களுக்கு கீலாய்டு இருக்குன்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நான் சர்ஜரி பண்ணிட்டேன், நான் லேசர் பண்ணிட்டேன் டாக்டர், அது பண்ண இடத்தையும் சேர்த்து பெருசாக வளருது அப்படின்னு ரொம்ப கவலைப்படுவாங்க. ஸோ அப்படியே நீங்கள் பண்ணியிருந்தாலும் பிரச்சனை இல்லை. இனிமேட்டுக்கு வராமல் இருக்கிறதுக்கும், இப்போ இருக்குது உங்களுக்கு கீலாய்டு, அதை மருந்தில் சரி பண்ணணும்னாலும் சரி, நம்ம கிளினிக்கில் அதை ஈஸியாக குணப்படுத்துகிறோம். 100% எந்த பக்க விளைவுகளுமே இல்லாமல் நம்ம குணப்படுத்துகிறோம். அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் கீலாய்டெல்லாம் இன்னைக்கு வந்தால் நாளைக்கே சரி பண்ணிடுவேன்னு நான் சொல்லவே முடியாது. ஒரு 1 இயர் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியிருக்கும். சிலருக்கு பார்த்தா ஒரு மாதம் 2 மாதத்துலேயே கீழே நல்லா அமுங்கிறது நாங்களே பார்க்குறோம். அதனால எல்லா பேஷண்ட்டும் அந்த ஒரு மாதம் 2 மாதத்துல ரிசல்ட் கிடைக்குமானா கிடைக்காது. முதல்ல வந்து இச்சிங், அதில் ஏற்படக்கூடிய பெயின், ஸ்டிச்சிங் பெயின், இழுக்கிற மாதிரி இருக்கிறது, ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சரி பண்ண முடியும். அப்புறம் சாஃப்டாக ஆக்க முடியும். ஆனால் அது கம்ப்ளீட்டாக க்யூர் ஆக்குறதுக்கு எங்களுக்கு ஒரு 1 இயர் டைம் வேணும். ஸோ கிராஜுவலாக தான் இந்த கீலாய்டு குணப்படுத்த முடியும். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கும். கீலாய்டுனா இனிமேட்டு பயப்பட வேண்டாம், தைரியமாக நீங்கள் ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோவோட எண்டில் நான் பேஷண்ட்ஸ் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணதும் போடுறேன், அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்பிக்கையோட கீலாய்டுக்கு ஹோமியோபதி மருந்துகள் எடுத்துக்கோங்க. பக்க விளைவு இல்லாதது, ரொம்ப சேஃபானது, ரொம்ப விரைந்து குணப்படுத்தக்கூடியது. நன்றி.
மேம், நான் திருப்பூர்லேருந்து பேசுகிறேன் மேம். நான் உங்களை லாஸ்ட் மந்த் திருச்சியில் வந்து பார்த்தேன் கீலாய்டுக்காக. இம்ப்ரூவ்மெண்ட் நல்லாவே தெரியுது மேம். ஸ்டொமக்ல அப்படியே ஸ்கின் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து நான் உங்களுக்கு முதுகுல இருக்கிறது தான் அனுப்பியிருக்கேன். ஸ்டொமக்ல நல்ல சேஞ்சஸ் இருக்கு மேம்.
பின்னாடியும் அப்படியே ஷ்ரிங்க் ஆயிருக்கு, சுருங்கி இருக்கு. ஏன்னா இது ரொம்ப ஹார்டா இருந்தது ப்ராப்ளம், ரொம்ப திக் கீலாய்ட்ஸ் அப்படியே சாஃப்டன் ஆகி ஷ்ரிங்க் ஆயிடுச்சு. அந்த பெரிய கீலாய்டு வந்து ஷ்ரிங்க் ஆகுது. ஸோ எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது, நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது மேம்.
நான் வந்து இந்த கீழேலேருந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 10 to 15 years suffer ஆகிட்டு இருக்கேன். என்னோடய வயசு வந்து 28 தான் ஆகுது. அலோபதி மெடிசன்ஸ், இன்ஜெக்ஷன், என்னென்னமோ மெடிசன்ஸ்லாம் ட்ரை பண்ணிட்டேன். பட் கடைசியாக ஹோமியோபதிக்கு வந்திருக்கேன். வந்த ஒரு 1 மந்த்தில் வந்து அவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுது. இந்த மெடிசன்ஸ்லாம் வந்து எடுத்து டாக்டர் சாந்தி மேம் வந்து she's a wonderful doctor. எவ்வளோ மெடிசன்ஸ் எடுத்தும் ஒன்றும் குணமாகல. பட் இப்போது 1 மந்த்து இந்த ஹோமியோபதி எடுத்தோன்னே அவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுது. எனக்கும் வந்து நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷன் இன்னும் ரிசல்ட்ஸும் தெரியுது.